ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக தமிழ் மாதங்கள் 12லையுமே ரொம்ப விசேஷமானது அப்படின்னா தை மாதம் தான். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களுடைய நம்பிக்கை. மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் அதை செய்வதற்கு உரிய ஒரு மாதத்தை வந்து தேர்வு செய்திருப்பாங்க. அதில் முக்கியமான ஒரு மாதம் தான் தை மாதம். இந்த தை மாதம் வர வரைக்குமே எந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கவே மாட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப மகத்துவம் வாய்ந்த தை மாதத்தில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த வகையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றத பழமொழிக்கு ஏற்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்பட இருக்குங்க. ஸோ அந்த வரிசையில் கன்னிராசி என்பவர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய தமிழ் மாதமான தை மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சிறப்பான பலன்கள் எல்லாம் இவங்க அடைய போறாங்க, மேலும் இந்த மாதத்தை எளிமையாக கடந்து வருவதற்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதம் ரொம்பவே விசேஷமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தை அமாவாசை மிகப்பெரிய அமாவாசை. கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்தே ஆகணும் அப்படின்ற சொல்லக்கூடிய அளவுக்கு கட்டாயத்திற்கு உட்பட்ட அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த அமாவாசையில் நீங்கள் உங்களுடைய கடமைகளை கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும், வாழ்க்கையும் வந்து சிறப்பாக இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான விழாவாக இருக்கக்கூடிய தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் தான் வரும். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அந்த வகையில் யாரெல்லாம் தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கீங்க, யாருக்கெல்லாம் விரதம் இருக்கணுன்ற ஆசை இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதாவது தைப்பூச விரதத்தை வந்து இங்கே ஜனவரி 21ஆம் தேதிக்கு அப்புறமா கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிப்ரவரி 11ஆம் தேதி தான் தைப்பூசம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க விரத நாட்களை வந்து கடைபிடிக்கலாம். இந்த வகையில் யாரெல்லாம் முருகப்பெருமானுக்காக தைப்பூசத்திற்கு விரதம் இருக்க போகிறீங்களோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்குமோ ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த பிறந்திருக்கக்கூடிய தை மாதம் என்ன வகையான மாற்றங்களை எல்லாம் கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய கிரகநிலைகளை சார்ந்ததாங்க இருக்கும். அந்த வகையில் பிறந்திருக்கக்கூடிய புதிய தமிழ் மாதமான தை மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே அமோகமான பலன்களை எல்லாம் தரப்போகுதுங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பெருகி காணப்படும். பெரும்பாலும் இந்த மாதம் அது உங்களுடைய ராசியில பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் 9வது இடத்துல வியாழன் கிரகமானது அமர்ந்திருக்கு. ஸோ இதனால அனைத்து விதமான நல்ல பலன்களையும் உங்களால் வந்து பெற முடியுங்க. 9வது இடத்துல இருந்துக்கிட்டே 3வது இடத்தை வந்து வியாழன் கிரகம் வந்து பார்வையிடுறாரு.
ஸோ குரு பார்க்கின்ற இடத்துல வலிமைகளை வந்து சேர்ப்பாருன்னு நமக்கு தெரியும். ஏன்னா குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு தான் பலம் அதிகம். இதனால் உங்களுடைய புத்திசாலித்தனமும் கடுமையான உழைப்பும் நியாயமான தர்மத்தை எல்லாம் கடைபிடித்தீங்க அப்படின்னா, கையில் இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களை ஓடுகிற ஓட்டம், பொறுப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஓடுற ஓட்டமும் பொறுப்புகளை சுமக்கிறதும் எல்லா விஷயமும் உங்களுக்கு புதிய விதமான உத்வேகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த தை மாதம் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல தாங்க அமர்ந்திருக்கிறாரு. ஸோ 5ல் புதன் இருக்கும் பொழுது உங்களுடைய பொறுப்பை மீறி உங்ககிட்ட வேலைகளை வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமாக இருக்கணும். நிறைய வேலைகள் செய்ய வேண்டியும் இருக்கும். பொறுப்புகள், வேலைகள், வேலைப்பளு எல்லாமே வந்து அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ கொஞ்சமும் கவனமாக வந்து இருந்துக்கோங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே கூட தயவு செஞ்சு இந்த தை மாதத்தில் கோவப்படாமல் பொறுமையாக நிதானமாக நீங்கள் வந்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால் நீங்கள் பயப்பட மட்டும் தேவையில்லை. மேலும் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு அனுகூலமான பலன்களும் வந்து கிடைக்க இருக்கு. மேலும் இந்த மாதம் உங்களுடைய ராசியில 12வது இடம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 5வது இடத்துல வந்து இருக்கிறாரு. 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போக பாக்கியங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு யோகமான ஒரு இடம். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த கிரகம் இருக்கிறதுனால நிறைய யோகங்களும் வந்து ஏற்படுங்க. அதே நேரம் கெட்ட பேர் வாங்குறது, நொடிந்து போகிறது, கஷ்டப்படுவது, தூக்கம் வராமல் தவிப்பது, இது போன்ற விஷயங்களும் கண்டிப்பாக வந்து ஏற்படும். இது எல்லாமே உங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து ஏற்படக்கூடியது. அதே நேரம் குடும்பத்தில் என்னை யாருமே வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மனதில் வந்து ஒரு விதமான எண்ணமானது ஏற்பட்டுட்டே இருக்கும். இது போன்ற மன எண்ணங்களானது உங்களுக்கு மன அழுத்தத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எல்லாமே இந்த 30 நாட்களுக்குள்ள மட்டுமே நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. மேலும் இந்த நாட்களில் பிள்ளைகள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கறதில்ல, பெற்றோர்களை வந்து மதிக்கிறது இல்லை அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் வந்து யோசிப்பீங்க. மேலும் ஒரு சில குடும்பத்தில் வேற்றுமைகள், வேறுபாடுகள், ஏன் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே என்ன ஒரு முரண்பாடுகள் ஏற்படுவதற்கும் நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போகிறதுனால நிறைய பிரச்சனைகளானது தவிர்க்கப்படும். குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு 5வது இடத்துல சூரியன் செல்லும் பொழுது அவர் நன்மைகளை மட்டுமே செய்வார் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சில வகைகளில் உங்களுக்கு தீமைகளும் வந்து ஏற்படலாம், கவனமாக இருந்துக்கோங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11வது இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு விவசாயம் மற்றும் இயற்கை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்குங்க. அதெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் அதற்குரிய அளவுக்கு நமக்கு லாபங்கள் கிடைக்கிறதில்ல அப்படின்ற எண்ணங்களும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே நேரம் 9வது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 5வது இடத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் சுற்றுலா போகணும், வெளியூர் வெளிநாடு போகிறது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பயணங்கள், தீர்த்தவாரி போகிறது, இது போன்ற விஷயங்களும் நீங்கள் வந்து செய்யலாம். இது எல்லாமே மிகப்பெரிய யோகங்களாகவே வந்து கருதப்படுது. மேலும் ஒரு பக்கம் குரு பகவான் 5வது இடத்தை பார்க்கறதும் திடீர் திருமண வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கன்னிராசி அன்பர்களாக இருக்கீங்க, இது வரைக்கும் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் அதிர்ஷ்டத்தின் பேரில் உங்களுக்கு திருமண வாக்கியமானது ஏற்பட இருக்குங்க. மேலும் இதுவரைக்கும் திருமணம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடித்தவங்க கூட இப்போ திருமணம் வந்து செய்துப்பாங்க. அதற்கு வந்து அவங்க முழு மனதோட ஒப்புதல்களையும் வந்து அளிப்பாங்க. இது குடும்பத்தாரிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதோட குதூகலமான அனுபவங்களும் உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. அதற்கும் நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. குறிப்பாக கன்னிராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை பளுவும் பொறுப்புகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா பொறுப்புகள், கடினமான உழைப்பு, அதிக தூரம் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே இந்த நாட்களை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்குங்க. ஏன்னா ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளையும் நம்ம வந்து கடந்து தான் வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ தொழில் ரீதியாக இதை எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வர வேண்டிய ஒரு காலகட்டம். மேலும் 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய உதிசம், நோய், விபத்து, கடன், சட்டம், வழக்குகள் போன்ற கெட்ட சம்பவங்கள்ல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. மேலும் பயணத்தால மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்து அடைவீங்க. வெகு நாட்களாக போக முடியாம தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு நீங்க போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதே நேரம் தொழில் விருத்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுது. குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவங்க, பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்க, நீங்கள் எல்லாருமே நிறைவான ஒரு பலன்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. 7ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறாரு. ஸோ அந்நிய தேசத்தில் வாழக்கூடியவங்களுக்கு கொண்டாட்டமான ஒரு காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் அடைய போறீங்க. இந்த வகையில் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களில் கன்னிராசியை உடையவங்க யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்களோ மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் யாரெல்லாம் கன்னிராசியை உடையவங்க வெளிநாட்டில் இருக்காங்களோ அவங்க பேர் என்ன அப்படின்றதையும் அவங்க எந்த நாட்டில் இருக்காங்க அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஸோ கொண்டாட்டமான ஒரு காலகட்டமாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகள் எதுவும் இருக்குன்னா அங்கேயும் போய் வழிபாடு வந்து செய்துட்டு வாங்க. ரொம்பவே நல்ல பலன்களானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் நல்ல பெயரானது உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நல்லது எது கெட்டது எது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் உணர்ந்துட்டு செயல்பட்டுக்கோங்க. ரொம்பவே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.
மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு அனைத்து விதமான ஆற்றல்களும் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவானது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய அட்டகாசமான பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் நீங்கள் அடைய இருக்கீங்க அப்படின்றதையெல்லாம் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் கன்னிராசியானது காணப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.